என் அன்பு குழந்தையே, இன்றே உன் அம்மா மீனாட்சி உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த சமயத்தில் என்னுடைய இந்த வாக்கினை கேட்காமல் சென்று விடாதே. அம்மா என்ன சொல்ல வந்திருக்கின்றேன் என்று சற்று பொறுமையாக கேள். உன்னுடைய உடலில் உள்ள செய்வினையை உன் அம்மா மீனாட்சி நான் இப்போது எடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் உடலில் உள்ள செய்வினையானது இப்போது உன்னை அழித்துவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது. அது மிகுந்த சக்தியுடன் உன்னை அழித்தே தீர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறது. உன்னை எந்த விதமான செயல்களிலும் ஈடுபட விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் முன்னேற்ற அடைய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சியை பற்றி நீ இன்னும் உணராமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதை பற்றி உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீனாட்சி நான் வந்திருக்கிறேன். இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் தாயானவள் நான் நன்றாக அறிந்த பிறகுதான் உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். உனக்கே தெரியாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த தருணம் நான் ஒவ்வொரு விஷயங்களை உன்னிடம் தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ அதை நீ சரியாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அப்போதுதான் உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பிக்க முடியும். உன் அம்மா மீனாட்சி எப்போதும் பொய்யான வாக்குகளை சொல்வது கிடையாது. உண்மை எதுவோ அதை அப்படியே சொல்லிவிடுகின்றேன். அப்போதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை உன்னால் எதிர்த்து போராட முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயமானாலும் உன்னால் உடனே புரிந்து கொள்ள முடியும். நம் வாழ்க்கையில் எதற்காக இப்படி நடக்கிறது என்று நீ நினைப்பதை விட நடந்த அனைத்து விஷயங்களையும் நாம் எதிர்த்து போராட முடியும். நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் தான் என்று நினைத்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இவையெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா உன்னோடு இருக்கின்ற இந்த தருணம் எல்லாவற்றையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிடக் கூடாது. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீ ஒருபோதும் துளைத்து விடக் கூடாது. உன் அம்மா மீனாட்சி உன்னோடு இருக்கும்போது உனக்கு என்ன நடக்கிறதோ, நான் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்தி தருகின்றேனோ அதை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நான் ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்ல முயற்சி செய்யும் போது அதை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உன்னோடு இருந்து ஒரு விஷயத்தை சொல்லும் போது இதிலிருந்து உன்னுடைய இந்த வாழ்க்கையை உனக்கு தரக்கூடிய நன்மைகளை நீ சிறிது சிறிதாக தெரிந்து கொண்டால் போதும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. தேவையில்லாத விஷயங்களை யோசித்து குழப்பம் கொள்ளாதே. என் குழந்தையே, எப்போதும் நீ சிந்தித்துக் கொண்டே இருக்காதே. சற்று அமைதியாக இரு. அதிகமான சிந்தனையில் நீ இருந்தால் அதுவே உனக்கு பிரச்சனையாக மாறிவிடும். அதுவும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த பிறகு உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிட்டது. யாராலும் இதை தடுத்து நிறுத்த முடியாது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தையே, உன் அம்மா மீனாட்சி அதை தடுத்து நிறுத்தி விடுவேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அனைத்து விஷயங்களும் உனக்கு தரக்கூடிய அனுபவங்களை என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பாராத அளவிற்கு உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ உணர வேண்டும். இந்த மீனாட்சி அம்மா உன்னோடு இருக்கும்போது உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதை முன்கூட்டியே உன்னிடம் சொல்லிவிடுவேன். உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு வந்திருக்கும் பிரச்சனைகளிலிருந்து எப்படியாவது உன்னை மீட்டு கொண்டு வருவேன். வரக்கூடிய எந்த பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட தீய செயல்களும் சோதனைகளும் வேதனைகளும் எதுவாக இருந்தாலும் சரி, உன் அம்மா நான் அதை உன்னை நெருங்க விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல தீர்வினை உன் அம்மா நான் உனக்கு கொடுப்பேன். அதனால்தான் இன்று உன் அம்மா நான் உன்னிடம் சொல்கின்ற விஷயத்தை நீ சற்று பொறுமையாக கேட்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ நன்றாக வாழ்வது பிடிக்காமல் உன் எதிரி ஒருவர் உனக்கு செய்வினையை செய்து வைத்திருக்கின்றார்கள். தினமும் உன்னோடு நன்றாக பேசி பழகி கொண்டே இப்படிப்பட்ட தீய செயலை செய்திருக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் இவர்கள் மனதில் அதிகமாக உள்ளது. அதனால் என் குழந்தையே, இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையில் என்னவாகும் என்று சிந்தித்து இந்த தருணத்தில் நமக்கு எது சரி எது தவறு என்று சரியாக புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் எதிர்த்து போராட வேண்டும். ஆனால் இவர்கள் உன்னிடம் நடந்து கொண்ட விதமும் உன்னிடம் பேசி பழகிய விதமும் உனக்கே எதிராக திரும்பிவிட்டது. என் பிள்ளை, அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து சொல்லிய ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டது மட்டும் அல்லாமல் இவர்கள் அந்த விஷயத்தையே இவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய உடல் எந்த பாகத்தை அழித்தால் நீ ஒட்டுமொத்தமாக அழிந்து போவாய் என்று யோசித்து அவர்கள் உன்னிடம் தேர்ந்தெடுத்த விஷயம் உன்னுடைய மூளையைத்தான். நீ வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடாது என்றால் நீ எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் சிந்திக்க கூடாது என்றுதான் உன் உடலில் செய் வினையை செய்து வைத்தார்கள். ஆனால் உன் அம்மா மீனாட்சி அதிலிருந்து உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ சிந்திப்பதை தவிர்த்து விட்டால் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் உனக்கு கிடைக்காது என்று நினைத்துதான் இப்படி ஒரு தீய செயலை உனக்கு செய்து. உன் அம்மா நான் உன் அருகில் இருக்கும்போது அவர்களின் ஆசைகள் எதுவும் ஈடேறாது. அவர்களின் கெட்ட எண்ணம் அவர்களை அழித்துவிடும். இதுதான் உண்மை. தெய்வங்கள் உனக்கு துணையாக இருக்கும்போது உன்னை அழிக்க யாராலும் முடியாது. நீ எதை நினைத்தும் கலங்காதே என் குழந்தையே. நீ எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நிறைவேறும். உனக்கான எல்லா நல்ல விஷயங்களும் கைகூடி வரும். உன் அம்மா உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நேர்மையாக நல்வழியில் அழைத்துச் செல்லும். என் செல்ல குழந்தையே, உன்னோடு பழகுகின்ற அனைவரையும் நீ நம்புவது மிக பெரிய தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் நம்பிக்கை வைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. அவர்கள் சொல்வதை அப்படியே நம்பி விடுவது உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிக பெரிய தவறு அல்லவா? எப்போதும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை பேர் உள்ளார்கள்? நீயே சொல். இதை நீ முதலில் உணர வேண்டும். எப்போதும் இந்த மீனாட்சி அம்மா சொல்கின்ற அத்தனை விஷயங்களும் உண்மைதானே? யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நீ யார் மீதும் நம்பிக்கை வைத்து இந்த வாழ்க்கையில் நீ எதையுமே செய்துவிட முடியாது. என்ன நடந்தாலும் நீ எதை செய்தாலும் இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய விஷயங்களை உனக்கு உணர்த்தி கொடுத்தாலும் அவையெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு தெளிவாக புரிய வைத்துக் கொண்டுதான் உள்ளது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா மீனாட்சி உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் உன்னுடைய மனநிலையை நன்றாகத்தான் வைத்திருப்பேன். இந்த வாழ்க்கை சரியாக யோசித்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீ மனதில் யோசிக்காமல் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். உனக்குள் இருக்கின்ற உன்னுடைய திறமையை நீ வெளியில் கொண்டு வர வேண்டும். நீ நேர்மையாக இருந்தால் போதும், உனக்கான வெற்றியை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான வெற்றியை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறதோ அதை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறு. ஒன்றை மட்டும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் நம்மோடு பழகுகின்றவர்கள் உண்மையாக பழகுகின்றார்களா, பொய்யாக பழகுகின்றார்களா என்பதை நீ முதலில் உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த இடத்தில்தான் உனக்கு சரியான பதில் கிடைக்கும். என் பிள்ளை, நீ யோசிக்கும்படி உன்னை ஒருவர் அதிகமாக சோதிக்கின்றார் என்றால் அந்த இடத்தில்தான் நீ கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் நம்மிடம் தேவையில்லாததை பேசி நம் மனதில் தேவையில்லாத சங்கடங்களை உருவாக்கி விடுவார்கள் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். என் குழந்தையே, இவர்கள் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் உனக்கு எதிராக சதி செய்தார்கள். ஆனால் இனிமேல்தான் இவர்கள் இந்த மீனாட்சி நாட்டத்தை பார்க்க போகின்றார்கள். என் பிள்ளையை துன்புறுத்தி இவர்களுக்கு நான் யார் என்பதை புரிய வைக்கப் போகின்றேன். அவர்கள் உன் உடலில் செய்து வைத்த செய்வினையை நான் வேரோடு அழித்து என் பிள்ளை உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். உன் அம்மா மீனாட்சி என் அன்பு பிள்ளைக்கு ஒரு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். இந்த மீனாட்சி அம்மாவை நம்பி வந்த என் பிள்ளைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஓம் மீனாட்சி தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.